யாக்கோபு நிமித்தம், நம்ம நிமித்தம், உங்கள் நிமித்தம். ஒரு வீட்டில் ஒருத்தங்க இருப்பீங்க, ஆண்டவர் பிள்ளை, உங்கள் நிமித்தமாக உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்க தான் யாக்கோபு. இப்போ வந்து யாக்கோபு நிமித்தமாக அன்றைக்கு லாபான் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு உங்கள் நிமித்தமாக உங்க குடும்பம் என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். வந்து எத்தனை பேர் இதை உணர்றீங்கன்னு தெரியல. வந்து அங்கே படிக்கும்போது சொல்லுவார் ஜாக்கோப் பாஸ்டர், எலிசா உங்களை குடும்பம் எனக்கு உன் தம்பிங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா காரணம் யார் தெரியுமா? நீதாப்பா. நீ கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிற, உன் நிமித்தமாய் உன் குடும்பத்தை என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. உன் குடும்பத்தில் அங்கே இருக்கிறதுனால தான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுது இப்போ வந்து. அதே போல் நீங்களும் உங்கள் நிமித்தமாக தான் இன்றைக்கு உங்கள் குடும்பம் ஓடுது. உங்கள் நிமித்தமாக தான் உங்கள் குடும்பத்தை என்ன ஆண்டவர் என்ன பண்றாரு வந்து ஆசீர்வதிக்கிறார் வந்து. அது மற்றவங்க உணர்ந்து கொள்ளுவாங்க. நீ ஜெபிக்கிற நீ ஜெபிக்கிற மகள், நீ ஜெபிக்கிற மகன், நீ சபைக்கு போகிற மகன், நீ தேவன் தேடுகிற மகன், உன் நிமித்தமாக தான் இந்த குடும்பம் என்ன பண்ணுது, கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிறாரு. இது மற்ற ஜனங்கள் பார்க்கணுங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லணும், கர்த்தர் உங்களோடு இருக்காரு, உங்கள் நிமித்தமாக தான் குடும்பம் நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க ஆண்டவரை தேடுறீங்க, நிமித்தமாக தான் கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார் என்று மற்றவங்களை பார்த்து சொல்ல வேண்டும் வந்து. ஹல்லேலூயா. அது கீழே வசனம் போட்டு பாருங்க, இருபத்தி எட்டு, உன் சம்பளம் என்னது என்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றார். யாக்கோபே, நீ போகாதே, நீ வேலை செய்கிற, நீ கஷ்டப்படுற வந்து கரெக்டாக வந்து நீ எதுக்கு போற இப்போ வந்து நீ சொல்லு, உனக்கு எவ்வளோ சம்பளம் தரணும் சொன்ன தர உனக்கு வந்து, நீ எவ்வளோ கேட்டாலும் தர உனக்கு சம்பளம் சொல்லு. அனே யாக்கோபு கிட்ட லாபானு கேட்கிறாரு. அதற்கு அவன், நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்தையை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீரே. நான் வரும் முன்னே உமக்கு இருந்ததும் கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினாலே அது மிகவும் பெருகிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாதிப்பது எப்பொழுது என்றான வந்து. யாக்கோபும் பார்க்கிறான் இந்த காரியத்தை வந்து. யாக்கோபு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தா லாபான் வீட்டில் ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் ஆடுகள், கொஞ்சம் மாடுகள், கொஞ்சம் கழுதை ஃபர்ஸ்ட் இருந்துச்சா. யாக்கோபு சொல்றான், நான் வர்றதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த, நீ எப்படி இப்ப இருக்க வந்து. ஹல்லேலூயா. நீங்க சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, சபைக்கு வந்த அப்புறம் இன்னைக்கு எப்படி இருக்கீங்க?
தேவனை ஏற்றுக்கொள்ள முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க எப்படி இருந்தீங்க? நான் உங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ற முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க வந்து? அதான் இங்க யாக்கோபுன்னு சொல்றான் வந்து, மாமா நீ ஃபர்ஸ்ட் எப்படி இருந்த, நீ இப்போ எப்படி இருக்க நீ வந்து? அவன் சொல்ற பாருங்க யாக்கோபு, அந்த வசனம் பாருங்க, வசனம் முப்பது பாருங்க. நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் என்ன பண்ணாரு, ஆசீர்வதிச்சிருக்காரு. பாத்தியா, நீ வெறுமையா இருந்த, ஒண்ணுமே இல்லாம இருந்த, நான் வந்து உங்க வீட்டு தங்கின பாரு, நான் கால் வச்சேன் பாரு உங்க வீட்டுல, கர்த்தர் என்ன பண்ண வந்து ஆசீர்வதிக்கிறார் உன்னை வந்து. அல்லேலூயா. யாக்கோபு கொதிப்போம் எல்லாம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொண்டு போய் உன் நீயே வச்சுக்கிற பீரோக்குள்ள கொண்டு போய் எப்போ எனக்கு கொஞ்சம் கொடுத்தியா வச்சுக்க சொல்லிட்டு, நான் எப்போ சம்பாதிக்கிறது என் ஃபேமிலிக்காகன்றான். இப்போ அதான் அவனுக்கு கோபம் வருது. நான் கொண்டு வந்து எல்லாம் அவன் கொடுக்குற, நீ என்ன பண்ணும், வச்சுக்க மாப்பிள்ளை தரணும் இல்லை கொஞ்சமாவது, நீ கொடுக்கறது இல்லையே, கொண்டு வந்து கொடுத்தோன்னே என்ன பண்ண தூக்கி கொண்டு போயிட்டு பீரோக்குள்ள கொஞ்சம் வச்சிடுற எல்லாமே கொண்டு போய். அப்போ என் மனைவிங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க, என் பசங்க என்ன கேட்குறாங்க, எப்போ நீ சம்பாதிப்பாப்பா எங்களுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்போ சம்பாதிப்ப நீ வந்து? நானும் என்ன பண்ணுமே என் ஃபேமிலிக்காக சம்பாதிக்கணுமே, எனக்கு பணம் வேணும் இல்லை இப்போ வந்து அன்னு சொல்கிறான். இப்போ யாக்கோபு அவனுக்கு கோபம் வருது, பார்க்குறான் கொடுப்பான்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்டானே. சொன்னானே, சில பேர் கேட்டால் தான் கொடுப்பாங்க, சில பேர் தானாக கொடுப்பாங்க, சில பேர் இப்படி கேட்டால் தான் கொடுப்பாங்க வந்து. அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கேட்குறான், நான் என் ஃபேமிலிக்காக சம்பாதிக்க போகிறேன் மேலே வந்து. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரு பொருத்தனை பண்ணிப்போம். என்ன பொருத்தனை? அவன் கேட்குறான், கீழே பாருங்க, வசனம் பாருங்க, வசனம் முப்பத்தி ஒன்று. அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான். யாக்கோபு, நீ எனக்கு ஒன்றும் தர தேவையில்லை, நீ ஒன்றும் தர வேண்டியதில்லை, சும்மா விடு, நீ ஒன்றுங்க தர தேவையில்லை. ஆமாம், உன் சம்பளத்துக்கு நான் உனக்கு வந்து ஊழியம் நான் ஊழியம் பண்றேன் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வந்து இங்கே பார்க்கும்போது நம்ம யாக்கோபுக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து நல்லா தெரியுது. இப்போ வந்து மாமனார் வந்து எந்த ஒரு காரியத்திலும் வந்து நம்ம மேல என்ன பண்ண, நம்ம எவ்வளோ உழைச்சாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கூட நம்ம மேல மனமிறங்கவும் இல்லை. ஐயோ கஷ்டப்படுறியேப்பா வச்சுக்கோப்பான்னு சொல்லி கொடுக்கறதுக்கு மனசும் கிடையாது. நீ மாடு மாறி உழைச்சா கூட அப்படிதான் இருப்பான். இன்னும் செய், இன்னும் செய், இன்னும் செய். அவனுக்கு என்ன பிரயோஜனம் செஞ்சா? அதான் யாக்கோபுக்கு மனசுல வந்து தோணுது, இனிமேல நான் எதுக்கு உனக்கு செய்யணும், எனக்கு மனைவி பிள்ளைங்க இருக்காங்கல்ல, நான் சம்பாதிக்கணும் இல்லை வந்து, ஆ என் நிமித்தமாக தான் உன்னை கர்த்தர் எல்லாம் தராரே. அது மைண்ட்ல தோணுச்சு என்ன பண்ண, நீ வந்து நீங்க தரணும் இல்லையா, அது நீ தரமாட்டேன்றியே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, எப்பவுமே நமக்கு ஒன்று தோணும். நான் எப்போ சொல்லுவேன் வந்து, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, கர்த்தர் நம்மை உயர்த்தி வைக்கும் போது, நான் சொல்கிறேன், நம்ம அண்ணங்க தம்பி சொல்கிறேன், அக்கா தங்கச்சியோ அது யாராகட்டும், யார் நல்லா இருக்காங்களோ கஷ்டப்படுறவங்க என்ன செய்யணும்? வந்து மனம் இறங்கணும், நம்ம கொடுக்கணும். ஒன்றும் கொண்டு கொண்டு போகல, ஒன்றும் நம்ம கொண்டு போக மாட்டோம். இந்த பூமியிலே இருக்கிறவன் தான் இருப்போம், அவ்வளோதான். கொஞ்ச காலம் இருக்கிறவன் என்ன பண்ணணும்? இல்லாதவனுக்கு கொடுக்கணும். நான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம், கீழே அதுதான் பார்க்க போகிறோம். வந்து கொடுக்கல என்ன ஆகும்? அதையும் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட வந்து, தேவன் உன்னை மித்தம் உண்மை அன்பு வைத்து உன்னை தேவன் ஆசீர்வதிக்கிறார். உன் நிமித்தம் நீ வந்து மற்றவங்கிட்ட போய் கை நிற்க கையை நிற்கக்கூடாது. உன்கிட்ட தான் வந்து மற்றவங்க கையை நிற்கிறபடியாக தான் கர்த்தர் நம்மை வைப்பாரா வந்து. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாக்கட்டும். பிரியமானவர்களே, இப்போ யாக்கோபு சொல்கிறான், நான் வந்து இனிமேல் வந்து எங்கள் உமக்கு நான் ஊழியம் செய்ய மாட்டேன், நான் சம்பாதிக்க மாட்டேன், எனக்கு வேண்டிய பாதி பிச்சு நீ கொடுத்துரு, நான் போய் என்ன பண்ணிக்கிறேன், ஆடுகளை வந்து மேய்ச்சிக்க சொல்கிறான் வந்து. அப்போது யாக்கோபு வந்து ஆடுகளை என்ன பண்ணுற, லாபான் வந்து சில ஆடுகளை அவங்க பிரித்து கொடுக்குறான் வந்து அவனுக்கு. இப்போது என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த ஆடுகளை கொண்டு போயிட்டு அந்த ஆடு அப்படியே பெருக பண்ணுறான் வந்து. லாபான் கண்களுக்கு முன்பாகவே யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. லாபானுக்கு கோபம் வந்துச்சு. இப்போ வந்து லாபானுக்கு கோபம் வருது, என்ன இது, நேற்று பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் இருந்தா, எனக்கு பார்த்தா எல்லாமே இருக்கு, அவனுக்கு எப்படி வந்தது? எப்படி வந்ததா? கர்த்தர் கொடுத்தார். அவள் தான் முகம் வேறுபட்டது. சில நேரங்களில் பாருங்க, நமக்கு நல்லா தான் இருப்பாங்க ஆளுங்க. நம்ம உயர்த்தப்படும் போது, நம்ம நல்லா இருக்கும் போது, கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கும் போது நம்ம மேலே பொறாமப்படுவாங்க.